குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் கடகராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். கடகராசி அன்பர்களே, பத்து பத்து இருபத்தி நாலு அன்று குரு வக்ரம் அடைகிறார். இதுவரை நேர்கதியில் சென்றவர் இப்போது பின்னோக்கி செல்கிறார். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் வக்ரகதியில் செல்லும் போது நல்ல பலன்களும் தீய பலன்களும் கலந்தே தருவார். பலன்களை விரிவாக பார்ப்பதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுமார் நான்கு மாதங்கள் குரு வக்ரகதியில் பயணம் செய்வார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினோராம் வீடான ரிஷபத்தில் இதுவரை குரு இருந்து வருகிறார். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் லாபங்களை அள்ளித் தருவார் என்று நினைக்கிறோம். ஆனால் குரு இதுவரை உங்களுக்கு எந்த ஒரு நல்ல பலனையும் செய்யவில்லை. ஏனென்றால் அவர் இருக்கும் வீடு சுக்கிரனின் வீடு. சுக்கிரனுக்கு எதிரியாக குரு இருக்கிறார். ஆகவே குருவால் செயல்பட முடியாத நிலையை குரு தந்தார். இப்பொழுது குரு சுக்கிரன் தந்தார். இப்பொழுது குரு வக்ரகதியில் செல்வதால் தற்போது சுக்கிரனால் குருவை கட்டுப்படுத்த இயலாது. இப்போது நடக்கப் போகும் நன்மையான பலன்களை முதலில் பார்ப்போம், பிறகு தீய பலன்களை பார்ப்போம். நீங்கள் கடனாக கொடுத்த பணம் வசூலாகாமல் இதுவரை சிரமப்பட்டிருப்பீர்கள். அந்த நிலை இப்பொழுது மாறப்போகிறது. உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் உடன் கடனை அடைத்து விடுவார்கள். எதிர்பாராத விஷயத்தில் எதிர்பாராத விதங்களில் உங்களுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும். பந்தயம், போட்டி, லாட்டரி போன்ற அதிர்ஷ்டகரமான நிகழ்ச்சிகள் மூலம் ஒரு பெரிய வரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வியாபாரிகள் மற்றும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு போதுமான அளவு லாபம் கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். பணத்தட்டுப்பாடு என்பது கொஞ்சமும் இருக்காது. பல வழியிலும் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தாய் வழி உறவுக்காரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் சுமாரான நிலைதான் இருக்கும். வீடு, நிலம் போன்றவைகளை நீங்கள் வாங்க விரும்பினால் ஆவணங்களை நன்றாக சரிபாருங்கள். அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கலாம். அவசரப்பட்டு விடாதீர்கள். சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது உங்களுக்கு நன்மையான பலன்களை தருவார். அதுவரையில் சனியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரவில்லை. குரு ஆறாம் வீட்டுக்கு உடையவராகி பதினோராம் வீட்டில் வக்ரம் பெறுவது எதிரிகள், கடன், நோய், வேலை போன்ற விஷயங்களில் இதுவரை கிடைத்து வந்த பாதகமான பலன்கள் இப்பொழுது இனிமேல், அதாவது இந்த வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு சாதகமான பலன்களாக மாறும். அதே சமயம் குரு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு உரியவராக இருப்பதால் தற்போது வக்ர நிலையில் செல்லுவதால் பாக்கியங்களை பெறுவதில் சிரமம் சற்று அதிகமாகவே இருக்கும்.
மகன் தந்தை உறவில் பாதிப்புகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியம் குறையும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதில் நஷ்டம் ஏற்படலாம். நன்கு ஆலோசித்து பொருட்களை வாங்குங்கள். பணவரவு அதிகமாக இருந்தாலும் செலவுகளும் அதற்கேற்றாற்போல் இருக்கும். இந்த காலத்தில் குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணம் இருந்தால் அதை கைவிட்டு விடுங்கள். பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்ற விஷயங்களில் அளவுக்கு அதிகமான செலவும் சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும். எல்லா சிரமங்களும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை தான் இருக்கும். ஏனென்றால் அன்றுதான் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு பாதிப்புகள் முற்றிலுமாக விலகி சாதகமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதுவரை நீங்கள் பணம் விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்திலே வில்லங்கம் ஏற்படவும் வாய் வாய்ப்பு உண்டு. நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் பழகும் பொழுது அதிக கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் அவர்கள் உங்களை சிக்க வைத்து விடுவார்கள். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அருகிலுள்ள முருகனின் திருத்தலங்களுக்கு சஷ்டி திதிகளில் சென்று நெய் தீபம் ஏற்றுங்கள். இறைவனின் பேரருளால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Aviyanur ASTRO. நன்றி, வணக்கம்.